Hi friends, welcome to RaYaRa Vlog. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம இன்னைக்கு குக்கிங் vlogல மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம்.
அதுக்கு வந்து நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வெட்டியிருக்கேன், ஒரு தக்காளி பெரிய சைஸ் எடுத்திருக்கேன், கொத்தமல்லி, லெமன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கட் பண்ணியிருக்கேன், மச்ச மிளகா, இது வந்து கரம் மசாலா, எல்லா ஸ்பைஸும் போட்டு ட்ரையாக வதக்கிட்டு நானே அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அப்புறமா புதினா, நெக்ஸ்ட்டு ரைஸ். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த மாதிரி Briyani பாட் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ஈஸியாக இருக்கும் Briyani பண்ணுறதுக்கு, வித் லிட்டோடே இருக்கும். ஸோ நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம தண்ணி லாஸ்ட்டாக அடி பிடிக்குமோ அப்படின்ட்டு பயமே இல்லை. இது நம்ம எப்போ வேணாலும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நான் இதில் தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. பேன் நல்லா சூடாகிடுச்சு. நான் இதுக்கு வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். நான் நெய் ஆட் பண்ணுறேன். இங்கே ஹோல் ஸ்பைஸ் எல்லாமே வச்சுருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணுறேன். சரி, நான் வெங்காயம் ஆட் பண்ணுறேன். இது நல்லா பொன்னிறமாக லைட்டாக வதங்கட்டும். நான் பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். இது போட்டு கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணலாம். நான் ஒரு கை போல் புதினா ஆட் பண்ணுறேன். கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து கரம் மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இது போட்டிங்கன்னா இது இந்த அளவுக்கு போட்டால் போதும். இதுக்கு மேலே போட்டிங்கன்னா ரொம்ப ஸ்மெல் வரும். இது வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன், தனி மிளகாத்தூள். கறி வந்து நான் வந்து 3 விசில் கொடுத்து வேக வச்சு எடுத்திருக்கேன். கறி வேக வச்சு எடுத்தால் நல்லாயிருக்கும். வேக வச்ச கறியை நான் வந்து இந்த கிரேவியில் ஆட் பண்ணுறேன், பிரியாணியில் ஆட் பண்ணுறேன். கறியில் வந்து நான் மஞ்சத்தூளும் நம்ம வீட்டில் அரைச்ச கறி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் போல் கொஞ்சமாக போட்டு வேக வச்சுருக்கேன். உப்பு போட்டுக்கோங்க லைட்டாக. இப்போ நான் வந்து தயிர் ஆட் பண்ணுறேன். தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சில பேர் தயிர் போட்டால் லெமன் போட மாட்டாங்க. நம்ம ரைஸ் போட்டுடலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. இதை கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இது வந்து Briyani அரிசி நான் 1.5 கப் எடுத்திருக்கேன். நான் நல்ல தண்ணியை வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. நான் அதுதான் எடுத்திருக்கேன், இதுதான் ஆட் பண்ண போகிறேன். இந்த 1.5 கப் அரிசிக்கு வந்து நான் வந்து 2.75 கிளாஸ் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். நம்ம எந்த கிளாஸுக்கு அரிசி எடுத்தோமோ அதே கிளாஸுக்கு தான் நம்ம வாட்டரும் எடுக்கணும். நான் இப்போ அந்த வாட்டர் ஆட் பண்ணுறேன்.
இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுறேன். வந்து உப்பு கரெக்டாக இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த தண்ணியை லைட்டாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கையில் ஊற்றிட்டு எல்லாம் மிளகாத்தூள்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இல்லைன்னா மிளகாத்தூள் கரெக்டாக இல்லைன்னா போட்டுக்கலாம். போட்டுட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். நான் கார்னிஷ்காக மேலே புதினா இலை போட்டிருக்கேன். ஸோ நான் இதை அப்படியே மூடி வச்சிடுறேன். இந்த லிட் வச்சு மூடி வச்சுட்டு நான் ஒரு 10 மினிட்ஸ் சிம்மில் வச்சிடுறேன். நம்ம இந்த Briyani பாட்டில் என்ன ப்ளஸ் அப்படின்னா, நம்ம வந்து ஓப்பன் பண்ணி ட்ரை ஆகிடுச்சா வாட்டர் இல்லை அடி பிடிக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு மூடி வச்சிடலாம். ஸோ அது ஈஸியாக இருக்கும் குக்கரை விட. இப்போ நான் வந்து இந்த லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணிலாம் லைட்டாக வத்திருக்கா அப்படின்ட்டு நான் செக் பண்ணுறேன். இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குது. இன்னும் ஒரு 4-5 மினிட்ஸ் வச்சா போதும். ஸோ எவ்வளோ அழகாக ரைஸ் வித விதையாக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இது இப்படியே இருக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே சிம்லேயே போட்டுட்டு நம்ம இந்த லிட்டை க்ளோஸ் பண்ணிடலாம்.
இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதான் இதோட ஃபைனல் அவுட்புட். ரைஸ் எவ்வளோ விதையாக நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இதை எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Tata, bye friends.